ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் உறவுகளுக்கு எனது அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்ற இந்த சாயப்பா வந்திருக்கின்றேன். இந்த வரம் தரும் சாயப்பா உன் பிரச்சனைகள் என்னவென்று தெரிந்து கொண்டு மிகப்பெரிய விஷயத்தை உனக்கு சொல்லிக் கொடுக்கவும் அந்த ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றவும் வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு தருணமும் மன வலிகளும் மன வேதனைகளும் பல அவமான பேச்சுக்களையும் நீ சந்தித்து கொண்டு நான் ஏன் வாழ வேண்டும், நாம் ஏன் இருக்க வேண்டும் என்று விரக்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு தருணமும் நீ படக்கூடிய அவமானமும் சில விஷயங்களில் உனக்கு நடக்கவில்லை என்று நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் நான் சொல்வதை கேள், அமைதியாக இரு, பொறுமையை கடைபிடி. உனக்கு நடக்க வேண்டிய நல்ல காரியம் நல்லபடியாக நடக்கும். எங்கு சென்றாலும் ஓம் சாய்ராம் என்ற நாமத்தை உச்சரித்துவிட்டு செல். எந்நேரமும் நீ வெற்றியும் மகிழ்ச்சியும் செல்வமும் செழிப்பும் உனக்கு உண்டாகும். ஒவ்வொரு நாட்களும் கஷ்டத்தோடு வாழ்கிறாய். நான் சொல்வதை கேட்டுவிட்டு அதன்படி நீ நடக்க வேண்டும் தங்கப்பிள்ளையே. ஒவ்வொரு நாட்களும் நாம் ஏன் வாழ வேண்டும் என்று நினைக்காதே. நாம் சாயப்பாவிற்காக வாழ வேண்டும். நம் சாயப்பா நமக்காக நம் இல்லத்தில் வந்திருக்கிறார், வரப்போகிறார். இனிமேல் எனக்கு அனைத்தும் நல்லதாக நடக்கப் போகின்றது என்று தைரியத்தை இழக்க மாட்டேன். மன தைரியத்தோடு இருப்பேன். நான் பயம் கொள்ள மாட்டேன் என என் செல்ல பிள்ளை மன தைரியத்துடன் இருக்க வேண்டும் அன்பு பிள்ளையே. அந்த தைரியமே என் அன்பு குழந்தையை வாழ வைக்கும். மற்றவர்கள் பேசுவார்கள், பேசிக்கொண்டுதான் இருப்பார்கள் இழிவாக. ஏசுபவர்கள் ஏசிக்கொண்டேதான் இருப்பார்கள் குழந்தையே. அவர்களுக்கு இதுதான் வேலை. ஆனால் என் பிள்ளை இந்த உலகத்தில் பல விஷயங்களை சாதிக்க பிறந்திருக்கின்றது. சாதிக்க மட்டுமல்ல, சில விஷயங்கள் நான் சொல்வதையும் செய்வதற்காக பிறந்திருக்கின்றது. அதனால் மற்றவர்களும் உன்னை எப்போதுமே சமமாக பார்க்காதே. மற்றவருடைய வாழ்க்கை நிலை வேறு, உன்னுடைய வாழ்க்கை நிலை வேறு. மற்றவர்கள் அவர்களுடைய சுயநலத்திற்காக இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறார்கள். ஆனால் நீயும் பொதுநலத்திற்காக பிறந்திருக்கின்றாய். ஏன் தெரியுமா? உன்னால் சில விஷயம் இந்த உலகத்தில் சில காரியங்கள் ஆக வேண்டியிருக்கின்றது. இந்த சாயப்பா உனக்கு செய்து கொடுப்பேன் நல்ல விஷயங்களை, கவலைப்படாதே. நான் தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். தகுதி உள்ளவர்களை கண்டிப்பாக நான் சோதித்துதான் சில விஷயங்களை செய்வேன் குழந்தையே. ஆனால் நீ உனக்கு அனைத்து சோதனைகளும் ஏற்படுகிறது என்று நிலை தடுமாறுகிறாய். ஏமாற்றம்தான் உனக்கு நிகழ்கிறது என்று நீ புலம்பிக் கொள்ளாதே. எந்த இடத்தில் உனக்கு தோல்வி ஏற்படுகிறது, எந்த இடத்தில் உனக்கு கடன் பிரச்சனை அடையவில்லையோ, எந்த இடத்தில் உனக்கு பணம் வேண்டுமோ அந்த பணமோ வராமல் இருபடியாக இருந்து கொண்டிருக்கின்றதோ, அந்த இடத்தில் எல்லாம் இனி உனக்கு வரவேண்டியது வரும் நன்மையாக அனைத்தும். என் வாழ்க்கையில் நிலைதான் என்ன சாயப்பா, நான் வீழ்வேனா வாழ்வேனா, என் வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்காதா என்று பல கோணத்தில் நீ ஆழ் மனதில் புழுங்கிக் கொண்டிருக்கின்றாய். இனிமேல் நீ எவரையும் நம்பி இருக்க வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருந்து உன்னை வழி நடத்துகின்றேன். உன் சாயப்பா உனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் செல்வத்தையும் செல்வ செழிப்பையும் கொடுக்கின்றேன். நான் உன் இல்லத்திற்கு வருகின்றேன். என்னை வரவேற்று நான் சொல்லும்படி நீ வழிபட்டால் நீ நினைத்த காரியம் உடனடியாக நடக்கும் என்பதை எல்லளவும் மாற்றம் கிடையாது தங்கப்பிள்ளையே. அதனால்தான் உன் சாயப்பா உன் இல்லத்திற்கு வந்து அமர்ந்து விட்டேன் உனக்கு நல்லது செய்ய. எப்போதுமே எனக்கு தீபம் ஏற்றி பூஜை செய்து வழிபடு. உன்னால் முடிந்ததை பிரசாதத்தை எனக்கு படையலிடு, போதும். அதுவே எனக்கு போதுமானது தங்கப்பிள்ளையே. உனக்கு நல்லது செய்வேன், கலங்காதே. குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். நீடூடி. ஓம் சாய்ராம். நல்லதே நடக்கும்.